காமாட்சி திருவேற்காடு மாரியாத்தா என்னை காப்பாத்து தாயே. தெண்டச்சோர் தின்றதுக்குனே பிறந்த தடி முண்டங்களா, முக்கியமான காரியத்துக்கு வெளியே போகும் பொழுது முண்டச்சி முகத்தடா முழிச்சிட்டு போவாங்க. யார் யாரை எங்க எங்க நிக்க வைக்கிறது ஒரு தராதரம் இல்ல. இழுத்து மூடுறா கதவை.
கோயில் கதவை மூடுறதால கடவுள் கண்ணை மூட முடியாது. உங்களை மாதிரி ஆளுங்க கர்ப்ப கிரகத்துல நின்னு சாமி கும்பிட்டாலும் அந்த சாமி காட்டுக்கே ஓடிடுவாரு. ஆனா நாங்க காட்டுல இருந்து சாமி கும்பிட்டாலும் அந்த காட்டையே கர்ப்ப கிரகமாக்கிட்டு வந்துருவாரு. நட்ட நடு ராத்திரியில நாதியத்தை பணமா என் புருஷன் பணத்தை புதைச்சிட்டு ஒத்த பிள்ளையும் உடுத்தின கந்திரமா ஊரை விட்டு போறப்போ எட்டு நின்னு வேடிக்கை பாத்தியே, அப்ப யார் கூட வந்தது தெரியுமா? இந்த ஆத்தாதான். என் புருஷன் பணத்துக்கு எள்ளும் தண்ணி தராத நீ இன்னைக்கு என் பொண்ணை வரவேற்க மாலையும் கைமா வந்து நின்னியே, இப்பாவது தெரிஞ்சுக்க கடவுள் யார் பக்கம் இருக்காருன்னு. வா பொண்ணு பேசுறேன்னு பாக்குறியா? வேணா ஒன்னே கால் ரூபாய் நானே தரேன், பஞ்சாயத்தை கூட்டு நியாயம் பேசுவோம். இருட்டோட இருட்டா வெளியேத்துறதுக்கு ஏப்ப சாப்பியான பழைய வெள்ளையம்மா இல்ல, டாக்டர் சிட்டுவோட அம்மா. கை வச்ச கவர்மெண்ட் வந்து நிக்கும்.
ஏய், நில்லு.